ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்க வெற்றிகரமாக ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் தமிழை பொறுத்தவரையிலும் ஆறு ஏழு எட்டு ஓகேங்களா, அதை நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். எட்டாம் வகுப்பு வரலும் ஓல்டு புக் நியூ புக் ரெண்டுமே பார்த்து முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வீக் வந்து நம்ம என்ன பண்ண போறோங்க, மண்டே டு ஃப்ரைடேக்குள்ள நைன்த் டென்த் புக்கை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. நம்ம ஜிகே வந்து ஒரு நாள் முழுவதும் ஒரு டாபிக் அப்படின்ற டாபிக் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அதில் இன்னைக்கு முழுவதும் நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி வந்து பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ பாலிட்டி வந்து நம்ம சிலபஸ் வைஸாக நம்ம வந்து பார்த்துட்டோம். இது இதை தொடர்ச்சியாக நம்ம நாளை முழுவதும் என்ன டாபிக் படிக்க போகிறோம், என்ன யூனிட் படிக்க போகிறோம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அது மூலம் நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். லைவ் டெஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நம்ம லைவ் டெஸ்ட் வந்து நம்ம போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சரிங்களா? ஸோ இப்போ அதனோட தொடர்ச்சியாக தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம அரசியலமைப்பில் வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். அரசியலமைப்பை பொறுத்தவரை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பெண்டிங் இருந்ததுங்க. சரிங்களா? ஸோ அது நம்ம நைட்டுக்குள்ளே முடிச்சிருவோம், அது விட்டுருங்க. இப்போ இது வந்து நம்ம அடுத்து நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா அலகு மூணு, இந்திய வரலாறு மற்றும் தேசிய இயக்கம். ஸோ மொத்தம் பத்து கேள்விகள் இருக்கக்கூடிய இந்த டாபிக் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஏன் இதை எடுத்தோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ கீழே இருக்கக்கூடிய ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அலகு ஐந்தாக இருக்கட்டும், அலகு ஆறாக இருக்கட்டும், அது எல்லாமே இருபது இருபது கேள்விகள் கேட்கக்கூடியது. அது உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் டைம் தரலாம். ஏன்னா படிக்கிறதுக்கு கொஞ்சம் ரிவிஷன் பண்ண உங்களுக்கு டைம் இருக்குன்றதால நெக்ஸ்ட் சாட்டர்டே சண்டேல அந்த ரெண்டு யூனிட்டை கவர் பண்ணலாம் அப்படின்ற பிளான் தான். ஸோ இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது இதுதான் பார்க்க போகிறோம், இந்திய வரலாறு மற்றும் பண்பாடு. ஓகேங்களா? ஸோ காலையிலேருந்து மதியம் வரல நம்ம என்ன பண்ண போறோங்க, ஸோ வரலாறு வந்து பார்க்க போகிறோம். மதியத்துக்கு மேற்பட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஐஎன்சி. ஓகேங்களா? இந்திய தேசிய இயக்கம் பார்த்து முடிக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ பத்து கேள்வி தானே அப்படின்னு சொல்லிட்டு கேர்லெஸ்ஸாக நினைக்கணும். நமக்கு ஒரு ஒரு கேள்வியுமே நம்மளுக்கு வந்து மிக மிக முக்கியமானது தான். ஓகேங்களா? ஏன்னா ஒவ்வொரு வினாக்களுமே நம்மளுக்கு போஸ்டிங் வந்து உறுதிப்படுத்தக்கூடிய வினாக்கள் தான். ஸோ எதையுமே நம்ம விடக்கூடாதுங்க. அதனால் நம்ம என்ன பண்ணணும், முழுசா அதுக்கு வந்து நம்ம தயாராகணும். அதனால் நாளை காலையிலேருந்து ஹிஸ்ட்ரி. ஓகேங்களா? முதல்ல ஃபர்ஸ்ட்லேருந்து ஹிஸ்ட்ரி பார்க்க போகிறோம். ஹிஸ்ட்ரிக்கு அப்புறம் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ண போகிறோம். ஸோ எப்பவும் போல் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது மணிக்கு வந்து உங்களுக்கு வந்து என்ன ஆகிடும், டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரையிலும் நம்ம ஸோ நம்ம பார்த்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ அதில் நம்ம ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் நம்ம வந்து பார்க்குற போல இருக்கும். சரிங்களா? ஸோ ரெண்டு பார்ட்டாக கூட நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஒன்று சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், தில்லி சுல்தான் மற்றும் முகால முகலாயர்கள். ஓகேங்களா? ஸோ இதுவரையிலும் ஒரு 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 பார்ட்டாகவும், மராத்தியர்கள், தென்னிந்திய வரலாறு, தேசிய மறுமலர்ச்சி மற்றும் ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள். ஸோ இதையும் ஒரு பார்ட்டாகவும், ஸோ ரெண்டு பார்ட்டாகவும் நம்ம என்ன பண்ணிடலாம், பார்த்து முடிச்சிடலாங்க. ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்க போகிறது ஃபர்ஸ்ட் நாலு கூட படிங்க, சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள். ஓகேங்களா? காலையில நம்ம என்ன பண்ணலாம், சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், தில்லி சுல்தான், முகலாயர்கள், இது ஒரு ரிவிஷன் பண்ண போறோம். அடுத்து ஒரு ஒன் ஹவர் அல்லது டூ ஹவர் கழிச்சு மராத்தியர்கள், தென்னிந்திய வரலாறு, தேசிய மறுமலர்ச்சி, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள்.
ஸோ இதை அடுத்த ஒரு டூ ஹவர் கழிச்சு இதை பார்த்துருவோம்னா ஹிஸ்ட்ரி முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ லஞ்சுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை பார்க்க போகிறோம். லஞ்சுக்கு அப்புறம் எதுங்க, இதை பார்க்க போகிறோம். ஸோ இதையும் மேக்ஸிமம் நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டு அல்லது மூணு வீடியோவில் நம்ம என்ன பண்ணலாம், முடிக்கக்கூடிய அளவுக்கு பார்க்கலாம். ஒரு மூணு வீடியோவில் நம்ம என்ன பண்ணலாம், கொண்டு போகலாங்க. ஓகேங்களா? ஸோ இந்திய தேசிய காங்கிரஸ் எப்படி உருவாச்சு அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து தலைவர்கள் உருவாதல். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இதில் எந்தெந்த தலைவர் வருதோ அந்த தலைவர் வரலும் நம்ம என்ன பண்ணிடலாம், பார்த்தலாங்க. முதல்ல இந்திய தேசிய காங்கிரஸே வந்து பார்த்தா ஒரு பெரிய போர்ஷன். ஓகேங்களா? ஸோ ஏன்னா எப்படி ஆரம்பிச்சதுலேருந்து அது எப்படி இது போன வரலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டினியூ வந்து படிக்கிற போல இருக்கும். ஸோ அதுவே வந்து மிகப்பெரிய போர்ஷன். ஓகேங்களா? ஸோ அதனால் இது நம்ம வந்து ஒரு போர்ஷனை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ முதல்ல இதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருந்தால் நம்ம கண்டினியூ பண்ணுவோம். இல்லைன்னா நூறு வீடியோ நம்ம என்ன பண்ணலாம், ஜவஹர்லால் நேரு, ரவீந்திரநாத் தாகூர், பி ஆர் அம்பேத்கர், பகத்சிங், மகாத்மா காந்தி, மௌலானா அபுல் கலாம் ஆசாத், ராஜாஜி, சுபாஷ் சந்திர போஸ், முத்துலட்சுமி அம்மையார், மூவலூர் ராமாமிர்தம். ஸோ இவங்க எல்லாரும் ஒரு வீடியோவா. ஓகேங்களா? ஸோ தலைவர்கள் மட்டும் என்ன பண்ணலாம், ஒரு வீடியோவா தனியாக பார்த்துடலாம். ஸோ ரெண்டு வீடியோவில் தலைவர்கள் எல்லாம் முடிஞ்சிடும். மீதி இருக்கிற பார்ட்டை மூணு வீடியோவை பார்த்தோம் அப்படின்னா இதுவும் முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தா ஒரு அஞ்சு வீடியோ நம்ம என்ன பண்ண முடியும், இந்த சிலபஸ் லைவ் டெஸ்ட்டில் நம்ம வந்து கவர் பண்ண முடியும். ஓகேங்களா? அப்போ நாளைக்கு நம்ம இதை தான் பார்க்க போகிறோம். அடுத்த வாரம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றது நான் இப்போ சொல்லிட்டேன். அடுத்த வாரம் பொறுத்தவரை இதுதான். அதுக்கான வீடியோ நான் அப்டேட் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். என்னைக்கு எது நடக்க போகுது, என்னைக்கு நடக்கும் போது நான் தனி வீடியோவை நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். ஸோ இது நாளைக்கு இதுதான் நடக்க போகுது. ஸோ இன்னைக்குலேருந்தே நீங்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிடலாம், படிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் இன்னொன்று சொல்லிட்டேன், நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா நைன்த்து தமிழ் புக்கையும் டென்த்து தமிழ் புக்கையும் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நியூ புக் மற்றும் ஓல்டு புக் ரெண்டுமே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா மண்டேல இருந்து நம்ம Tamil book Monday to Friday வந்து நம்ம ஃபுல்லாக தமிழை முடிச்சிருவோம். அடுத்த சாட்டர்டே சண்டே மறுபடியும் ஜிகே பார்ப்போம். அதுக்கப்புறம் எக்ஸாமுக்குள்ள வந்து நம்ம என்ன பண்ணுவோம், மீதி இருக்கிற பார்ட்டி நம்ம கவர் பண்ண பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம டைம் இல்லை அப்படின்றதால இப்போ வேகமாக ரிவிஷன் பீரியட் தான் நம்ம வந்து போயிட்டு இருக்கு. அதனால் அதை நம்ம வேகமாக பண்ணிட்டு இருக்கோம். இல்லை நம்ம பொறுமையாக ஒரு ஒரு டாப்பிக்கை கூட பொறுமையாக பார்த்துருக்கலாம். ஸோ ரிவிஷன் பீரியட் அப்படின்றதால இப்படி தான் போய் ஆகணும், ஸ்பீடாக தான் போய் ஆகணும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், உங்களால் ரிவிஷன் பண்ண முடியும். அந்த ஒன் ஆர் டூ ஹவர்ஸ்க்குள்ள ரிவிஷன் பண்ணிட்டு வர முடியும். ஓகேங்களா? ஸோ thank you guys. நாளைக்கு இந்த டெஸ்ட்டுக்கு வந்து ரெடியாக இருங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் உங்களுக்கு வந்து வரும். ஸோ லைவ் டெஸ்ட் வந்து கொஞ்சம் டைமுக்கு அட்டன் பண்ணுங்க. ஸோ அந்த டைமுக்கு வந்துட்டீங்கன்னா வந்து எனக்கும் ஸ்டார்ட் பண்ண கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? So thank you guys, thank you so much. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.